அண்மைச் செய்தி. கோவையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பகுதியில் கல்லூரி மாணவியின் ஆடை கிழிந்த நிலையில் தற்போது மீட்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. 3 பேர் கொண்ட கும்பலால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கல்லூரி மாணவியின் ஆடை கிழிந்த நிலையில் தற்போது மீட்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கோவையில் காருக்குள் அமர்ந்து ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவி மர்ம நபர்களால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் அவருடைய ஆடை கிழிந்த நிலையில் தற்போது மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த புகார் குறித்து விசாரிப்பதற்காக 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளிகளை பிடிக்க 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கோவையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பகுதியில் கல்லூரி மாணவியின் ஆடை கிழிந்த நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறது. பெண் தற்போது தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் காளிதாஸ். காளிதாஸ், இப்ப கோவையில இந்த இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பகுதியில் அவருடைய ஆடை கிழிந்த நிலையில் மீட்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக குற்றவாளிகளை பிடிக்க 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம் பீளமேடு போலீசார் 7 தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை வந்து தேடி வருகின்றனர். Kovai விமான நிலையம் பின்புறம் நேற்று இரவு தனது காதலுடன் பேசிக் கொண்டிருந்த மாணவியை அந்த பகுதியாக வந்த 3 இளைஞர்கள் வந்து மதுபோதையில் இருந்ததாக வந்து கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். அது தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் கிடைத்த நிலையில் குற்றவாளிகள் அங்கிருந்து தப்பித்து சென்ற நிலையில் வந்து பீளமேடு போலீசார் வந்து 7 தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை வந்து தற்பொழுது தேடி வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் வந்து பீளமேடு போலீசார் மற்றும் தடவியல் நிபுணர்கள் வந்து அந்த பகுதியில் வந்து ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வில் வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்தில் வந்து தடவியல் நிபுணர்கள் தடயங்களை சேகரித்து பின்னர் அதனை வந்து எடுத்து சென்றுள்ளனர். இது குறித்து வந்து போலீசார் வந்து அந்த பகுதியில் இருக்கும் சிசிடிவி கேமராக்களையும் வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக வந்து அந்த பெண் வந்து தற்பொழுது தனியார் மருத்துவமனையில் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து சிகிச்சை பெற்று வருகிறார். அவரோட காதலன் வந்து Kovai அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வரும் நிலையில் வந்து 7 தனிப்படை அமைத்து அந்த குற்றவாளிகளை வந்து போலீசார் தற்பொழுது தீவிரமாக வந்து தேடி வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி காளிதாஸ்.